அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, மகாளய பட்சம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த பதினான்கு நாட்களும் எவ்வாறு நாம் செயல்பட வேண்டும்? அமாவாசையுடன் சேர்ந்து பதினைந்து நாட்கள். இந்த பதினைந்து நாளில் நம்ம வீட்டில் தினமும் என்ன செய்யணும், எதற்காக செய்ய வேண்டும், மிக முக்கியமாக யார் இதை செய்ய வேண்டும், யார் இதை செய்யக்கூடாது, இது போன்ற அற்புதமான தகவல்களை தாங்கி இன்றைய ஆடியோ பதிவு உங்களுக்காக. ஆடியோக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. அன்பான சொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவராத்திரி. இந்த வருடம் நவராத்திரிக்கு நாம் சிறப்பாக பூஜை செய்ய போகின்றோம். அந்த பூஜையுடன் இணைந்து திருவிளக்கு பூஜை நவராத்திரி அன்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தேவதைகளின் மந்திரங்களை சொல்லி மிக சிறப்பாக ஒன்பது நாட்கள் திருவிளக்கு பூஜை செய்ய போகின்றோம். இந்த ஆண்டு கூடுதலாக இந்த திருவிளக்கு பூஜையை எப்போ ஆரம்பிக்கணும், எப்படி செய்யணும், எப்போ நிறைவு செய்யணும், மந்திரங்கள் என்ன, நெய்வேத்தியங்கள் என்ன, இது அத்துணையும் ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து தினமும் உங்களுக்கு வழிகாட்டப்படும். இந்த குழுவிற்கு சேவை கட்டணம் உண்டு. இந்த நவராத்திரி குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் சொர்ணாம்பிகை தாய் யாகத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட வைஜெயந்தி மாலை அன்பு பிரசாதமாக அனுப்பி வைக்கப்படும். இந்த குழுவில் சேர விருப்பப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மகாளய பட்சம். மகாளய பட்சம் அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம சென்ற பல பதிவுகளை பல வருடங்களாக பார்த்துட்ருக்கோம். இருந்தாலும் ஒவ்வொரு வருடமும் பல புதியவர்கள் நமது சேனலை நோக்கி வருவதனால நாம் மிக சுருக்கமாக சொல்லுகின்றோம். நமது முன்னோர்கள் நம்மை தேடி வரக்கூடிய நாள் இந்த மகாளயபட்ச காலம். நமது முன்னோர்களின் அருளாசியை நாம் பெற வேண்டிய காலம் இந்த மகாளயபட்ச காலம். நமது இந்து சாஸ்திரத்தின்படி நமது முன்னோர்களை ஒவ்வொரு அமாவாசையிலும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய முறையான கடமைகளை செய்து அவர்களை வணங்குவது மிக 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 முக்கியமானது. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கலாம், முன்னோர்கள் அப்படின்னா யார் சாமி? முன்னோர்கள் அப்படின்னா நம்முடன் வாழ்ந்து, நமக்காக வாழ்ந்து, நமது நலனுக்காக பாடுபட்டு வயோதிகத்தின் காரணமாக அல்லது துர்மரணத்தின் காரணமாக உயிரிழந்த அத்துணை ஆத்மாக்களும் முன்னோர்கள் தான். உங்க கூடவே இருந்து வாழ்ந்து இறைவன் பாதத்தை சேர்ந்தவங்களை தான் முன்னோர்கள் என்று அழைக்கின்றோம். எனவே அந்த முன்னோர்களின் அருளாசியை பெற வேண்டியது மிக மிக அவசியம். முன்னோர்களின் அருளாசியை ஏன் பெற வேண்டும்? நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நாம் வாழ்க்கையில நல்லா இருக்கணும். எந்தவித துன்பம் வந்தாலும் அதை சமாளித்து நாம் நன்றாக, நமது அடுத்த தலைமுறையும் நன்றாக இருக்கணும் அப்படின்னா இறைசக்தியோட ஆசீர்வாதமும் குருவின் ஆசீர்வாதமும் சேர்ந்து அதோடு முன்னோர்களின் ஆசீர்வாதமும் உங்களுக்கு இருக்கணும். நீங்கள் இறை வழிபாடு நல்லா பண்ணுறீங்க, ரொம்ப சிறப்பாக பண்ணுறீங்க, குரு வழிபாடு, குரு மரியாதை சிறப்பாக பண்ணுறீங்க. ஆனால் உங்கள் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய முறையான காரியங்களை செய்யாமல் இருந்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு குறை உங்கள் குடும்பத்தில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் என்னை போன்ற பல குருமார்கள் இந்த முன்னோர் வழிபாட்டிற்கு பலவிதமான முக்கியத்துவத்தை அளித்து வருகின்றோம். சரிங்களா? சரி, இப்போது முன்னோர்கள்லாம் யாருன்னு தெரிஞ்சாச்சு, மகாளயபட்ச காலம்னா என்னன்னு தெரிஞ்சாச்சு. இப்போ இந்த ஆடியோவில் நம்ம சொல்லக்கூடிய இந்த முறையான வழிபாடுகளை யார் செய்யணும் அப்படிங்கிறது பல கேள்விகள் இருக்கும். நான் தெளிவாக விளக்கம் கொடுத்துட்றேன், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். தாய் தந்தை இல்லாதவர்கள் இந்த முன்னோர்கள் வழிபாட்டில் செய்யுங்க. மனைவியை இழந்த கணவன் செய்யலாம், கணவனை இழந்த மனைவி செய்யலாம், பிள்ளைகளை இழந்த பெற்றோர் செய்யலாம். இவங்க மட்டும் இந்த மகாலயபட்ச காலத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த வழிமுறைகளை பின்பற்றி அவர்களுடைய ஆத்மாவை குளிர வையுங்கள். சரி சுவாமி, என்ன செய்யணும்? இந்த மகாலயபட்ச காலம் முதல்ல எப்போ ஆரம்பித்து எப்போ முடியுது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மகாளய பட்ச காலம். இதில் இரண்டாம் தேதி என்பது மகாலய அமாவாசை. மகாலய அமாவாசைக்கு முந்தின நாள் வரைக்கும் இருக்கக்கூடிய காலம் மகாலய பட்சம். பதினைந்தாவது நாள் மகாலய அமாவாசை. தேதியை மீண்டும் சொல்லுகின்றேன், பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இந்த முன்னோர் வழிபாட்டை நீங்கள் மிக சிறப்பாக செய்தே ஆக வேண்டும். என்ன செய்ய வேண்டும் தினமும் அப்படின்னா, தினமும் காலையில் எழுந்தவுடன் முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைக்க வேண்டும். நான் யார் செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டேன். தாய் தந்தை இருக்கிறவங்க செய்யக்கூடாது, மற்றவர்கள் செய்யணும். கணவனுக்காக மனைவியும் மனைவிக்காக கணவனும் பிள்ளைகளை இந்த பெற்றோரில் இருவரில் யாராச்சும் ஒருவரும் இதை கண்டிப்பாக செய்யணும். தினமும் காலையில் எழுந்து குளித்துவிட்டு முதல்ல பூஜை அறையில் தீபமேற்றி இறைவனை வணங்கிவிட்டு கொஞ்சமாக கருப்பு எள் எடுத்துக்கோங்க, தண்ணீர் எடுத்துக்கோங்க. உங்கள் வலது கையில் கருப்பு எல்லை வைத்து இடது கையால் தண்ணீர் ஊற்றி ஒரு தாம்பூலத்தட்டில் அந்த எள்ளும் தண்ணீரும் இறைத்து விடுங்கள். இறைத்து அந்த எள் தண்ணீரை நீங்கள் கால்படாத இடத்துல நல்லா ஊற்றி விட்டுடலாம், அல்லது உங்கள் வீட்டில் சிங்கிலே கூட ஊற்றலாம். சாமி, இந்த எள்ளும் தண்ணீரை எங்கே வச்சு இறைக்கணும்? உங்கள் வீட்டுக்கு வெளியே அல்லது மொட்டை மாடியில் ஏதாவது ஒரு இடத்துல வைங்க. சாமி, வீட்டுக்கு வெளியே வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறவங்க பரவாயில்ல, உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல எள்ளும் தண்ணீரை இறைத்து அந்த தண்ணீரை சிங்கில கூட நீங்கள் ஊற்றி விட்டுடலாம். இது முதல் வேலை. பதினைந்து நாட்களும் இதை நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். சுவாமி, பதினைந்து நாட்களும் என்னால் செய்ய முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு ஆலோசனை. குறைந்தபட்சம் மகாலய அமாவாசை தினமான இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மட்டுமாவது இதை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்து இரண்டாவதாக முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது, அன்று மாலை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இறந்த முன்னோர்களுக்கு தீபம் ஏற்ற வேண்டும். இறந்த முன்னோர்களுடைய படம் இருந்துச்சுன்னு சொன்னால் அவங்களுக்கு அவங்களுக்குன்னு ஒரு இடத்துல நீங்கள் படம் வச்சுருப்பீங்க. அந்த படத்துக்கு முன்னால் தீபம் ஏற்றி கண்டிப்பாக, அதாவது காலையிலும் தீபம் ஏற்றணும், மாலையிலும் தீபம் ஏற்றணும். மாலையில் தீபம் ஏற்றி முன்னோர்களை வழிபாடு செய்யுங்கள், பிரார்த்தனை செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாமல் உங்கள் பூஜை அறையிலையும் தீபம் ஏற்றி முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்யுங்கள். இது இரண்டாவது காரியம். மூன்றாவது, இந்த மகாளயபட்ச காலம் பதினெட்டாம் தேதியிலிருந்து இரண்டாம் தேதி வரை தினமும் உங்கள் வீட்டு நிலைவாசலுக்கு வெளியே ஒரு டம்ளர் தண்ணீர், அதில் சிறிது மஞ்சள் போட்டு வைங்க. எந்த நேரத்தில் வைக்கணும்? காலை எழுந்தவுடன் அந்த தண்ணீரை எடுத்து வெளியே வச்சுட்டு மீண்டும் அடுத்த நாள் காலையில் அந்த தண்ணீரை மாற்றலாம். அல்லது இரவு தூங்குவதற்கு முன்பாக வைத்துவிட்டு மறுநாள் இரவு மீண்டும் அந்த தண்ணீரை மாற்றலாம். மொத்தத்தில் இந்த பதினைந்து நாட்களும் உங்கள் வீட்டுக்கு வெளியே ஒரு சின்ன டம்ளரில் கொஞ்சமாக தீர்த்தம், ஒவ்வொரு முறையும் தண்ணீர் மாற்றும் பொழுது அந்த தீர்த்தத்தை நீங்கள் செடிகளுக்கு அல்லது வெளியே தா சாலையின் ஓரமாக ஊற்றி விட்டுறலாம். சரிங்களா? இந்த மூன்று காரியத்தையும் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அடுத்ததாக இந்த மகாளயபட்ச காலத்தில் மிக சிறப்பான ஒரு நாள் இருக்குங்க, மகாபரணி நன்னாள். இந்த மகாபரணி அப்படின்னு சொன்னால் யமதர்ம ராஜாவிற்கு தீபம் ஏற்றும் ஒரு அற்புதமான நாள். நமது முன்னோர்களுக்கு விண்ணுலகத்திற்கு வழிகாட்டுவதற்காக இந்த தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை எந்த தேதியில் ஏற்றணும், எந்த நேரத்தில் ஏற்றணும், யார் ஏற்றணும் அப்படின்னு ஒரு தனி பதிவு கொடுக்குறேன். ஏன்னா இதோடையே சேர்த்து அது சொல்லும் பொழுது உங்களுக்கு குழப்பங்கள் வர வாய்ப்புண்டு, மறதி ஏற்பட வாய்ப்புண்டு. எனவே இதற்கு ஒரு தனி பதிவு நமது சேனலில் தரப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மகாளயபட்ச காலத்தில் என்ன நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லியாச்சு. இன்னொரு முக்கியமான காரியத்தை நீங்கள் செய்யணும். இந்த மகாளய பட்சம் பதினைந்து நாட்களும் தினமும் ஒருவருக்காவது நீங்கள் அன்னதானம் செய்ய வேண்டும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நான் பல ஆடியோக்களை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த அன்னதானம் என்பது இறைவனுக்கே நாம் தொண்டு செய்யும் புண்ணியத்தை தரக்கூடிய ஒரு புனிதமான தானம். இந்த மகாளயபட்ச காலத்தில் நீங்கள் செய்யக்கூடிய அன்னதானம் என்பது உங்கள் முன்னோர்களுக்கு நீங்கள் அறியாமல் ஏதேனும் பாவங்களும் தவறுகளும் துரோகங்களும் செய்திருந்தாலும் அவருடைய ஆத்மாவை குளிர வைக்கக்கூடிய ஒரு புனிதமான செயல். சுவாமி, என் முன்னோர்களை நான் நல்லா பார்த்துக்கிட்டேன், நான் செஞ்சே ஆகணுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்க வேண்டாம். நீங்களும் செஞ்சு தான் ஆகணும். முன்னோர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் இந்த அன்னதானம். அதுவும் குறிப்பாக மகாளயபட்ச காலத்தில் நீங்கள் அன்னதானம் செய்யும் பொழுது உங்களை தேடி வரக்கூடிய அந்த முன்னோர்கள் ஆத்மா இதை பார்த்து மனமகிழ்ந்து உங்களுக்கு ஆசீர்வாதங்களை வழங்குவர் என்பது முன்னோர்களின் கருத்து. எனவே மகாளயபட்ச காலத்தில் அன்னதானம் செய்யுங்க. இந்த தருணத்தில் ஒரு தகவலை கொடுத்துறேன். நமது ஆனந்தோலி அறக்கட்டளை அன்னசேவை என்ற ஒரு அற்புதமான ஒரு அமைப்பை நடத்திட்டு இருக்கோம். உங்கள் அத்தனை பேருக்கு தெரியும். இந்த அன்னசேவா குழுவின் சார்பாக இந்த மகாளயபட்ச காலத்தில் பதினைந்து நாட்களும் மிக சிறப்பாக அன்னதானங்கள் நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த புனிதமான அன்னதான நிகழ்வுக்கு நீங்களும் பங்கெடுக்கலாம். எப்படின்னு சொன்னா, தினமும் ஒருவருக்கு உணவு தருவதற்குண்டான பொறுப்பை எடுத்துக்க, ஒருவருக்கு உணவு அப்படிங்கும் பொழுது ஒரு ஐம்பத்தி ஒரு ரூபாய், தினமும் ஒரு ஐம்பத்தி ஒரு ரூபாய் வீதம் இந்த அன்ன சேவா குழுவிற்கு உங்களது பங்களிப்பை செலுத்தினால் உங்களுக்காக, உங்கள் முன்னோர்களுக்காக அடியேன் முன்னின்று இந்த அன்னதான சேவையை மிக சிறப்பாக செய்ய தயாராக இருக்கின்றேன். விருப்பமுள்ளோர் என்னை வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இறுதியாக சில வார்த்தைகள். அன்பானவர்களே, இந்த முன்னோர் வழிபாடு என்பதை நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். முன்னோர் வழிபாடு என்பது மிக மிக முக்கியமான கடமை. மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் இந்த கடமையை நிச்சயம் செய்தே ஆக வேண்டும். அதுவும் குறிப்பாக இந்த மகாளயபட்ச காலத்தில் இந்த முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய முறையான வழிபாடு நான் ரொம்ப எளிமையாக சொல்லியிருக்கேன். ரொம்ப சிரமமான விஷயம் எதுவுமே சொல்லலை. தினமும் எள்ளும் தண்ணீரும் இறைங்க. தினமும் இறைக்க முடியலையா, மகாலய அமாவாசை நாளில் இறைங்கன்னு சொல்லியிருக்கேன். தினமும் முன்னோர்களை நினைத்து காலை மாலை தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றி முன்னோர்களை வணங்கணும். இறைவனிடம் முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடைய வேண்டி பிரார்த்தனை செய்யணும். அடுத்தது தினமும் வீட்டின் நிலைவாசலுக்கு வெளியே தண்ணீர் வைக்க வேண்டும். அடுத்ததாக தினமும் அன்னதானம் செய்ய வேண்டும். இந்த நாலு விஷயங்களை செய்தாலே போதும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய காரிய தடைகள், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண நெருக்கடிகள் அத்துணையும் நீங்கி, சண்டை சச்சரவுகள் அத்துணையும் நீங்கி குடும்ப ஒற்று மேலோங்கும். மகாளயபட்ச காலத்தை தவறு விட்டு விடாதீர்கள் அன்பான சொந்தங்களே. ஒரு அற்புதமான அறிவிப்பு. மகாலயபட்சத்தின் நிறைவு மகாலய அமாவாசை. நாம் ஒவ்வொரு சிறப்பான அமாவாசைக்கும் அதர்வண வேத முறைப்படி இறந்த முன்னோர்கள் ஆத்மா சாந்தி செய்ய ஆத்ம சாந்தி பண்ணுவோம். அந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தில் காசியில் வைத்து, புனிதமான காசியில் வைத்து ஆத்ம மோட்ச சாந்தி பூஜைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதை பற்றிய விளக்கம் தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். காசியில் ஆத்ம சாந்தி செய்வது என்பது முன்னோர்கள் ஆத்மாவை இறைவன் பாதத்தில் இளைப்பாற வைக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.